இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. ஸோ தயவு செய்து முழுமையாக பாருங்கள். காரணம், வட இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மணிப்பூர் தானே சார் சொல்றீங்க? இல்ல, ஊபி உத்தரப்பிரதேசம் நேற்று மிகப்பெரிய துப்பாக்கிச் சூடு. உத்தரப்பிரதேசத்தில் இன்டர்நெட் எல்லாம் ஷட் டவுன். பெரிய கலவரம் உத்தரப்பிரதேசத்தில். 4 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்திலேயா? தமிழ்நாட்டிலும் இது நடந்து விடும் அப்படிங்கிற அச்சத்துல நாம் திருப்பி திருப்பி கதறிக்கிட்டு இருக்கோம். நேத்து நடந்தது உத்தரப்பிரதேசத்துல, நேத்து துப்பாக்கிச்சூடு, 4 பேர் பலி. மணிப்பூர் இன்னமும் பற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது. மணிப்பூர்ல இன்டர்நெட் சேவையே கொடுக்கப்படல. இவை எல்லாம் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எதிரொலித்திருக்கிறது. இன்றைக்கு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கும் என்று தெரிந்தே நேற்று இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதா? ஏன்னா மற்ற எல்லா இஷ்யூஸையும் இப்ப டைவர்ட் பண்ணிட்டாங்க. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பிரதானமாக பேச இருந்த அத்துணை சிக்கல்களும் மடைமாற்றம் செய்யப்பட்டு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இந்த துப்பாக்கிச் சூட்டை குறித்து எதிர்க்கட்சிகள் சரமாரியாக கேள்விகளை தொடுக்கிறார்கள், அமளியில் ஈடுபடுகிறார்கள். இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் நாடாளுமன்றத்தில் பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டார். நாடாளுமன்றம் அமளி துமளியானது. நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்னைக்கு பிரதான பிரச்சனை. என்ன நடந்து கொண்டிருக்கிறது நாட்டில் என்பதை விரிவாக பேச இருக்கிறது இந்த வீடியோ. முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். ஏற்கனவே மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதை குறித்து விரிவா பேச விரும்பல. பட் ஏன்னா நிறைய பேசிட்டோம். அதனால மணிப்பூர் தொடர்ந்து வந்து இன்டர்நெட் சேவை முடக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நேற்று உத்தரப்பிரதேசத்துல சம்பல் நகர், சம்பல் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும். எஸ், பூலான் தேவி ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? ஆயுதமேந்தி போராடியவர். அதன் பிறகு அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தல் முறைமைகளுக்குள் வந்து மக்கள் பிரதிநிதியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த சம்பல் பள்ளத்தாக்கு எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அந்த சம்பல் நகர்ல ஒரு பள்ளிவாசல், ஒரு மசூதி ஒன்று இருக்கிறது. இப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பாபர் மசூதியோடு நின்று விடவில்லை பாஜக. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். பலரும் பலரும் அதை பேசிக்கிட்டே இருக்காங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் பலரும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாபர் மசூதினா பிரச்சனை இல்ல, சரி நீ வந்து அங்க வந்து பாபர் மசூதி அடிச்சா ராமர் கோயில் கட்டிக்க, ஓகே, எங்கள் இந்து சகோதரர்களுக்காக நாங்கள் வந்து நிறைய இடங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், வந்து கொடுத்திருக்கிறோம், கோவில்கள் கட்டுவதற்கே கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை அது அல்ல. அடுத்தடுத்து இவங்க வந்து காசி, மதுரா, உத்தரப்பிரதேசனுடைய இன்ன பிற பகுதிகள் என்று RSS இதை சொல்லியது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது என்னுடைய குற்றம் அல்ல. RSS தலைவர் மோகன் பகவத் சொன்னார்.
எல்லா பள்ளிவாசல்களிலும் சிவலிங்கத்தை தேடாதீர்கள், அது ஆபத்து என்று சொன்னவர் RSS தலைவர். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ பாபர் மசூதியோட பிரச்சனை முடியல. நேற்று என்ன செய்யறாங்க, உத்தரப்பிரதேசத்துல ஒரு மசூதி, அந்த ஜும்மா மசூதியில அது வந்து கோயில், அந்த கோயிலை இடிச்சுட்டு தான் அங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, மசூதி கட்டிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனையை பண்றாங்க. அப்ப இந்த பிரச்சனையை கோர்ட்டு கொண்டு போறாங்க. கோர்ட்டை பொறுத்தளவுல இந்த மாதிரி போற எல்லா பிரச்சனையும் கோர்ட்டு நீக்கமற ஒரு தீர்ப்பு தான் கொடுக்குது. அங்கே போய் ஆய்வு செய்து கொள்ளலாம்ட்டாங்க. இப்படிதான் வேற சில பள்ளிவாசலுக்கும் சொன்னாங்க, ஆய்வு செய்து கொள்ளலாம். ஆய்வு செய்யணும் அப்படின்னு இவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க, பள்ளிவாசலுக்குள்ள போவாங்க. பள்ளிவாசல ஆய்வு செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ஆய்வு செஞ்சுட்டு ஆமா எங்க கோயில் தானும் அப்படிதான் வரும் கடைசி. அப்ப பள்ளிவாசல் இடி. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களும் இடிக்கணுங்கிற இடத்துக்கு போனாங்கன்னா இந்தியாவுல என்ன ஆகும்? அப்ப இதே மாதிரி நேத்து வந்து அங்க என்ன செய்யறாங்க, சம்பல்ல போய் நாங்க ஆய்வு செய்ய போகிறோம் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துச்சு. ஆய்வு செய்ய போகிறோம் அப்படின்னு ஆய்வு செய்வதற்கு அங்கே செல்கின்ற பொழுது ஏராளமான இஸ்லாமியர்கள் அணி திரண்டு அந்த ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அப்ப அந்த ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது காவல்துறை அவர்கள் மீது தடியடி நடத்துகிறது. அந்த இடம் வந்து ஒரே கலேபரமாக மாறுகிறது. காவல்துறை ஈவு இரக்கமின்றி துப்பாக்கி சூடு நடத்துகிறது. தடியால் தாக்குகிறார்கள், துப்பாக்கியால் சுடுகிறார்கள். இந்த நிமிடம் வரை 4 பேர் மாண்டு போனார்கள். 4 பேர், 4 குடும்பம் அனாதையாக்கப்பட்டிருக்கிறது. தயவுசெய்து சிந்திக்கணும் சார். தயவு செய்து சார், நீங்க மனசாட்சியோட நீங்க பார்க்கிற நேயர்கள் தயவு செய்து Tamil Kelvi சொந்தங்கள் பெருவாரியாக இந்து சகோதரர்கள் தான் பார்ப்பீர்கள். நானும் ஹிந்து தான், பார்க்கிற நீங்களும் பெருவாரியாக இந்துக்கள் தான். இந்த நாட்டுல எப்ப சார் நம்ம விலைவாசி உயர்வை பத்தி பேச போறோம்? வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி எப்ப சார் பேச போறோம்? பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பத்தி எப்ப சார் பேச போறோம்? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது, எப்ப சார் பேச போறோம்? சீனாக்காரன் எல்லைக்குள் புகுந்து வீடு கட்டி ரோடு போட்டு ஒரு கிராமத்தை அமைத்து விட்டானே, அதை பற்றி எப்ப சார் பேச போறோம்? சார், மணிப்பூர்ல பெண்கள் அவ்வளவு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். மணிப்பூரில் தொடர்ந்து கலவரம், மணிப்பூர் பற்றி எரிகிறது, இன்டர்நெட் சேவையே கொடுக்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம எப்ப சார் சரி செய்ய போறோம் சார்? இதை எதை பத்தியுமே பேசாம ஒரு தேசத்துல எப்ப பார்த்தாலும் 24/7 இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுக்கும் சண்டை இழுத்து விடுறதே இந்த பாஜக வந்து ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா பள்ளிவாசல்களையும் போய் வந்து கோவில்களை தேடுவார்கள். பல கோவில்களுக்கு இன்னும் ஒரு விளக்கு கூட போட முடியாத இடத்துல இருக்கும். அங்கெல்லாம் போய் பாஜக என்னைக்கு அந்த கோவில்களுக்கு தேவையானதை செஞ்சிருக்குதா? பள்ளிவாசல்கள்லயே கோயில்களை தேடிக்கிட்டு இருக்கீங்களே, என்னைக்கு இந்த பிரச்சனைக்கு முடியும்? அப்ப இது நாட்டுல இதனால வந்து அமைதி கெட்டு போதா இல்லையா? மனசாட்சியோட ஹிந்து சகோதரர்கள் தான் இப்ப அதிகமா சிந்திக்கணும். இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கூட நான் இந்த வீடியோ பேசுறேன். ஹிந்து சகோதரர்கள் சிந்திக்கணும். பாஜகவினுடைய இந்த மதவெறி அரசியலுக்கு நாம் என்ன ஆயிடக்கூடாது, பலியாகிவிடக் கூடாது. சார், அவங்க பள்ளிவாசலை கட்டி வச்சு அவங்க சொல்றாங்க, தேவாலயத்தை கட்டி வச்சு ஒருத்தர் அவரு என்ன செய்யறாரு, அவர் ஜெபம் பண்றாரு. நாம நம்ம கோயில்களுக்கு போய் நம்ம வழிபாட்டை நடத்துறோம். பொது இடங்கள்ல எல்லாரும் பார்த்தா அண்ணன் தம்பியா பழகிக்க போறோம். ஒரு நல்லது கெட்டது, தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ், ரம்ஜான் தான் பரஸ்பரம் எல்லாரும் என்ன செஞ்சுக்க போறோம், அவரவர்கள் வீட்டுல இருந்து உணவுகளை பரிமாறிக்கொள்ள போகிறோம், வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள போறோம். என்ன பாய் நல்லா இருக்கலான்னு கேட்க போறோம், அவர் என்னென்ன நல்லா இருக்கலான்னு கேட்க போறாரு. இதானே சார், அவ்வளவுதானே சார்.
சார் இதுல என்ன, எப்ப பார்த்தாலும் நாட்டுல இது இன்னைக்கு நாடாளுமன்றம் அமளி துமளியா இருக்கிறது. இப்ப நாடாளுமன்றத்துல இதை விட பேசுவதற்கான ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. இப்ப இந்த நாடாளுமன்றத்துல வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருவதற்கு பாஜக தயாராகிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, பாஜக வந்ததுல இருந்து என்னெல்லாம் செஞ்சிருக்கு? காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து, ராமர் கோயிலை கட்டியாச்சு, இப்ப வகுப்பு வாரிய சட்ட திருத்தம், முத்தலாக் தடை சட்டம், அப்புறம் நம்ம பொது சிவில் சட்டம், சிஐ, முழுக்க இஸ்லாமியர்களை குறிவைத்து இதை மட்டுமே ஒரு அரசு வேலையா பார்த்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நாட்டுல எப்படி பொருளாதாரம் மேம்படும்? நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கிற எல்லா ஹிந்துக்களுக்கும் நீங்க வேலையை ஏற்படுத்தி கொடுத்தீங்களா? எல்லா ஹிந்துவும் நல்லா இருக்கானா? விலைவாசி உயர்வால ஹிந்துக்கள் நாம பாதிக்கப்படுறோமா இல்லையா? இதெல்லாம் பேசினாலே ஹிந்து விரோதின்றதான். இப்ப யாரு ஹிந்து, உண்மையான ஹிந்துன்னு இவன் யார சொல்றான்னா, யாரெல்லாம் இவன் பேச்ச கேட்டு சும்மா இருக்கிற பாய்ட்டையும் சும்மா இருக்கிற கிறிஸ்தவன்டையும் சண்டைக்கு போறானோ அவன் மட்டும்தான் உண்மையான ஹிந்து. அப்படி கிடையாது. இது என்ன என்ன அநியாயம்? சரி, நான் என்ன சொல்றேன், இப்படி எல்லாம் சண்டை போட்டாச்சு, வா ஹிந்துக்களே வா அப்படின்னு கூப்பிடுறீங்க. போய் எல்லாரும் போய் இங்க இருக்கிற பாய்ங்க கிட்ட கிறிஸ்டின் எல்லாம் சண்டை போட்டு இருக்கிற பள்ளிவாசல்லாம் நீங்க இடிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, இடிச்சு கோயிலை கட்டிட்டீங்க. அந்த கோயிலுக்குள்ள உள்ள போய் வழிபாடு நடத்துவதற்கான உரிமை கேட்கின்ற பொழுது நீ சூத்திரம் வெளியில நில்லுங்க. இப்ப சண்டை போடுறதுக்கு நாமெல்லாம் தேவை. உள்ள போய் எங்க சரிப்பா நாங்க வந்துட்டோம்ப்பா, நீ சொன்ன இல்ல எல்லாரும் இந்துக்களை அணி திரண்டு வான்னு சொன்னா வந்து சண்டை போட்டாச்சு. சண்டை போட்டு பள்ளிவாசலை இடிச்சாச்சு, கோயில கெட்டியாச்சு, கோயிலுக்குள்ள போய் பூஜை பண்ணணும்ல, வெளியில நில்லு நான் பாத்துக்கிறேங்கிறான். அப்ப இப்போ இது எல்லாம் யாருக்காக நடக்கிறது? உனக்காகவும் எனக்காகவும் இல்ல. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். உள்ளம் கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல். திருமூலர் சொன்னது. அவரவர் தம தமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரேங்கிறாரு. அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர்ங்கிறாரு. இதேதான் அங்க லக்கும் தீனுக்கும் வலியதீன்கிறான். அவரவர் மார்க்கம் அவரவருக்குங்கிறான். அதைத்தான் இங்கேயும் சொல்லியிருக்கு. என்ன, எந்த யாரு ஏன் இவ்வளவு சண்டை? அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் எதுக்காக இந்த சண்டையெல்லாம் நடக்குது. இது முழுக்க ஆரியத்தினுடைய சதி. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என்ன சார் எல்லாத்துக்கும் ஆரியம் தான்? எஸ் சார், இப்ப நான் கீழே ட்விட்டர்ல ஒரு இது டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன் சார், தயவுசெய்து நீங்க எல்லாரும் பார்க்கணும். நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அவசியம் அந்த வீடியோவை நீங்க பாருங்க. நான் ஏன் சொல்றேன்னா, ஹிந்து ஹிந்துன்னு சண்டை போட வரும்போது மட்டும்தான் ஹிந்து ஹிந்துன்னு கூப்பிடுறான். வழிபாடு செய்வதற்கு வருகின்ற பொழுது உன்னை சூத்திரங்கிறான். ரங்கராஜன் நரசிம்மன் அப்படிங்கிற ஒரு நபர், ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர். அந்த ரங்கராஜன் நரசிம்மன் என்ற நபர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு இணையத்துல ஒரு இளைஞர் பேட்டி இருக்கிறார். நான் அந்த இளைஞரை பாராட்டுறேன், அற்புதமான கேள்விகளை தொடுத்தார். அவர் கேள்விகளை அடுக்குகிறார். இந்த ரங்கராஜன் நரசிம்மன் என்ன சொல்றாரு தெரியுமா? அவரை சொல்றாரு, நான் ஹிந்துவே இல்லைங்கிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க. இதை திமுக சொல்லிச்சுன்னா கோவம் வந்துருது, இதை கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லிச்சுன்னா கோவம் வந்துருது, இதே விசிக தலைவர் திருமாவளவன் சொன்னார் கோவம் வருது. ரங்கராஜன் நரசிம்மன் சொல்லுகிறார், நான் ஹிந்து அல்ல என்று ரங்கராஜன் நரசிம்மன் சொல்லுகிறார். அப்ப யாரு சார் அப்படின்னா சனாதனி அப்படிங்கிறார். சனாதனத்தை இது பண்ணுவோம், சனாதனத்தை வந்து எதுக்கு பாதுகாக்கணும் அப்படிலாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு கேள்வி கேட்ட உடனே உதயநிதி ஸ்டாலினை ஹிந்து விரோதின்னா, சனாதனமும் ஹிந்துவும் ஒண்ணுன்னு சொன்னாங்க. கரெக்டா சொன்னாங்களா? ஆனா ரங்கராஜன் நரசிம்மன் என்ன சொல்றாரு? சனாதனி வேறு, ஹிந்துங்கிறதே கிடையாதுன்ட்டாரு. ஹிந்துங்கிறத அக்செப்ட் பண்ணலங்கிறாரு. ஹிந்துங்கிறது யார் சார்? அவர் சொல்றாரு வைதீக மதம் அப்படிங்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். வைதீகம் சனாதனி, அவர் அவரை அடையாளப்படுத்துறார், சனாதனியாக அடையாளப்படுத்துகிறார். அடையாளப்படுத்திட்டு சொல்றாரு, நீ கோயிலுக்குள்ள வராதேங்கிறார். அந்த இளைஞர் கேட்கிறார், ஏன் கோயிலுக்குள்ள வரக்கூடாது? நீ வேற வரணும், நீ என்ன வரணும்னு எனக்கு தெரியாது, நான் அதை பேச விரும்பலைங்கிறாரு. அதை பேச அச்சப்படுறீங்கல்ல, நீ சூத்திர வரணும்னு நீ சொல்ல முடியாம அச்சப்படுறீங்கல்ல தமிழ்நாட்டுல, அதுதான் பெரியாருக்கு கிடைத்த வெற்றி. இவ்வளவு சண்டை போடுற ரங்கராஜன் நரசிம்மனால கூட எஸ் நீ சூத்திரன், உன் வர்ணம் சூத்திரன் அப்படின்னு சொல்ல முடியல. அந்த பேட்டி இருக்கு, நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஒண்ணு கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல எதை கொடுத்துருக்கேன்னா நீங்க நல்லா பாருங்க. இந்த ரங்கராஜன் நரசிம்மனை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்ய வேண்டும். கருத்துரிமையே கிடையாது சார், எதை சொன்னாலும் கைது செஞ்சிருவீங்களா சார் அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. நான் அப்படி பேசல. எங்கள் ஐயா வைகுண்டரை குறை மதிப்பீடு செய்து இழிவு செய்யக்கூடிய விதத்தில் பேசி இருக்கிறார் இந்த ரங்கராஜன் நரசிம்மன். தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று அவதரித்த ஐயா வைகுண்டரை இழிவு செய்வது போல் பேசிய ரங்கராஜன் நரசிம்மனை நான் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறேன். ரங்கராஜன் நரசிம்மன் மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்கள் ஐயாவை இழிவுபடுத்தியதற்கு ரங்கராஜன் நரசிம்மன் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கு அவர் உட்படுத்தப்பட வேண்டும். ஐயா உண்டு என்று சொல்லி அவருடைய திருநாமத்தை இட்டு அவரை வழிபடக்கூடிய லட்சக்கணக்கான மக்களின் மனதை புண்படுத்தி இருக்கிறார் ரங்கராஜன் நரசிம்மன். அந்த பேட்டியில ரங்கராஜன் நரசிம்மன் அந்த இளைஞர் கேட்கிறார், வைதிகம் அது எழுதி வச்சிருக்குங்கிறாரு. அது இருக்கு சார், அது சட்டம், அது மனு, அது எழுதி வச்சிருக்கு வைதிகம். அதெல்லாம் பேசும்போது அது எப்ப, எந்த ஆண்டு, எப்ப எழுதுனது, எப்ப சொன்னது அப்படின்னு கேட்ட உடனே எப்ப சொன்னது என்று நீ கேட்பதே என் நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது என்று சொல்லுகிறார் இந்த ரங்கராஜன். அதாவது நீ கீழே, நீ கீழே, நீ எனக்கு கீழேன்னு ஒருத்தர் சொல்லுவாரு, அது அவருடைய நம்பிக்கையா. அதை ஏன்னு கேள்வி கேட்டாலே அது அவருடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவதான், இவர் மேல நடவடிக்கை எடுக்கலாமா சட்ட ரீதியாக ரங்கராஜன் நரசிம்மன் சொல்றாரு. சொல்ற ரங்கராஜன் நரசிம்மன் பல லட்சக்கணக்கான மக்கள், பல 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 லட்சக்கணக்கான மக்கள் தெய்வமாக வழிபடுகிற ஐயா வைகுண்டரை இழிவு செய்தீர்களே, எங்களுடைய நெஞ்சில் ஈட்டியை பாய்ச்சியது போல இருக்காதா? அப்ப எங்க நம்பிக்கை இழிவு செய்த உங்களை ஏன் கைது செய்யக்கூடாது? அப்ப ரங்கராஜன் நரசிம்மன் தெளிவா இருக்காரு. ஆனா நான் ஒரு விஷயத்துல அவரை பாராட்டுறேன், அவர் தெளிவா இருக்காரு. என்ன தெரியுமா? அவர் உண்மையை பேசுறாரு. எஸ், சனாதனம்னா இதுதான், நீ சூத்திரம் தான், இதுதான் சனாதனம், உங்களுக்கு அனுமதி கிடையாது, இதுதான் எழுதப்பட்டிருக்கு.
கரெக்டா சொல்லிட்டார். ஆனா இப்ப இந்த ரங்கராஜன் நரசிம்மனை கண்டிப்பதற்கு RSS வருமா? பாஜக வருமா? வராது. பாஜகவும் RSS Rangarajan நரசிம்மனை கண்டிக்காது. அதனாலதான் சொல்றேன், அவர்கள் ஆரியத்திற்கு வேலை செய்கிறவர்கள், ஆரியத்திற்கு வேலை செய்கிறவர்கள். சாமானிய விளிம்பு நிலை மக்களை நீ தெலுங்கு, நீ அவன், நீ இவன் என்று பேசக்கூடிய சீமான், லட்சக்கணக்கான மக்களின் நெஞ்சில் ஈட்டியை பாய்ச்சிருக்கக்கூடிய ரங்கராஜன் நரசிம்மனை கைது செய்ய சொல்லுவாரா? கண்டிப்பாரா? யோசிக்கணும். இப்ப இந்த பேட்டிக்கு பிறகு ஒருவேளை கண்டிக்கலாம். நம்ம இப்ப கேள்வி கேட்டோம்ல. அப்ப நான் ஏன் இதை சொல்றேன்னா, வட இந்தியால இந்து முஸ்லீம் சண்டை இழுத்து விடுறாங்க. என்ன சொல்றான் தெளிவா? ஹிந்துன்னு ஒண்ணு கிடையாதுன்னு அவனே சொல்றான். யாரு? சங்கிகளே என்ன சொல்றான்? ஹிந்துன்னு ஒண்ணு கிடையாது. அதைத்தான் இன்றைக்கு ரங்கராஜன் நரசிம்மனும் சொல்லி இருக்கிறார் அவருடைய வாதங்கள்ல. இவருடைய வாதத்தை தான் அவன் எல்லாரும் எடுத்து பேசுறான். அப்ப சண்டை போடுறதுக்கு தான் நாம இதை நம்பி நீங்க, நான் என்ன சொல்றேன், எனக்கு அதுல பர்சனலா மனதுல வருத்தம் இருக்கு, வேதனை இருக்குது. சமத்துவத்தை போதிப்பதற்காகவே அவதரித்த ஐயா ஐயா வைகுண்டரை வழிபடக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்கள்ல ஒரு சிலர் கூட, ஒரு சிலர், நான் எல்லாரும் சொல்ல, ஒரு சிலர் கூட இந்த மதவாதத்திற்கு, இந்த அடிப்படைவாதத்திற்கு, இந்த RSS வாதத்திற்கு, ஆரிய வாதத்திற்கு துணை போகிறார்கள். ஆனா இன்னைக்கு அவன் என்ன பண்ணிட்டான்? இப்ப கோவம் வரணும்ல நமக்கு, இப்போவாது நமக்கு தெளிவு பிறக்கணும், புரிதல் வேணும். என்னது? அவர்கள் இல்லை, அவர்கள் வேறு, அவர்கள் வந்து எப்படி என்ன பார்த்தாலும் அவங்க என்னதான் செய்ய போறாங்க, தங்களை உயர்ந்தவர்களாகத்தான் வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஹிந்து என்று அவர்கள் அழைப்பது அடியாள் வேலைக்கு மட்டும்தான். இதை பேசுறதுனால நாங்க யாரும் ஹிந்து விரோதி கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. நாங்க கேட்கறது, நாங்க என்ன கேட்கிறோம், எல்லா ஹிந்துவும் சமமா ட்ரீட் பண்ணு அப்படின்னு சொல்றோம். இதை சொல்றவன் எப்படி ஹிந்து விரோதி ஆவான்? தமிழில் வழிபாடு நடத்தக்கூடாது என்று சொல்லி அதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் இவர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. தமிழில் வழிபாடு நடத்தக்கூடாது, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கினாரு இல்லையா? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது. இத வந்து இத பாடி சிவனை வழிபடணும்னு நினைச்சா நீ வழிபடக்கூடாதுன்னு சொல்றவன் ஹிந்துக்களின் காவலன். இதற்கு வழிபாடு நடத்தலாம் என்று உத்தரவிட்ட திமுக ஹிந்து விரோதிங்களா? என்ன அநியாயங்க, நீங்க சொல்லுங்க.
இல்லையா? நம்ம கேட்கறது என்னது? இந்த தேவாரத்தையும் திருவாசகத்தையும் ஆண்டாள் பாசுரங்களையும் கோயில பாடி வழிபடுவோம். அத கருவறைக்குள் பாடுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய கூட்டம், அவங்கள தமிழர்கள் கொஞ்சம் பேர் சர்டிபிகேட் கொடுக்க ரெடி. அவன் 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 ஹிந்துன்னுப்பான், அவன் ஹிந்துக்களின் பாதுகாவலங்கிறான். எங்க சாமியை எங்களுக்கு தெரிஞ்ச தமிழில் நாங்க வழிபாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுங்கயான்னு கேட்கிற நாங்களாம் ஹிந்து விரோதியா இல்லையா? தமிழ் கடவுள் முருகனை தமிழில் வழிபடுவதற்கு அனுமதி கூடாதா? என்ன அட்டூழியம், என்ன அநியாயம்! அப்ப நான் திருப்பி சொல்றேன், இங்க யாரும் கோவில்களுக்கு எதிரி அல்ல, யாரும் ஆன்மீகத்திற்கு எதிரி அல்ல, புரிஞ்சுக்கணும். அந்த ஆன்மீகம் அனைவருக்கும் பொதுவானது என்று பேசிக்கிறோம். அதற்கு குறுக்கே நிற்பவர்களை இவர்கள் ஆரியவாதிகள், இவர்கள் ஆரியத்தை தூக்கி பிடிப்பவர்கள் நாங்க பேசுறோம். அதை பேசின உடனே ஆமா அப்படின்னு ஒத்துக்கிட்டா சிக்கலாயிடும். உடனே நம்ம எங்களை எல்லாரும் என்ன செய்யறான், அவன் வந்து ஹிந்து விரோதின்னு பட்டம் சூட்டுறான். இதை சாமானிய ஹிந்துக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிஞ்சுக்கலைன்னா கஷ்டம் இல்லையா? சோ இந்த சண்டை, ஹிந்து அப்படின்னு கூப்பிட்டு போடுற சண்டை தமிழ்நாட்டில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பாஜகவை தனிமைப்படுத்துங்கள், கோர்ட்டுக்கு அந்த பக்கம் பாஜகவை நிறுத்துங்க, பாஜகவை நிறுத்துங்க, ஆரியத்தின் அடியாளாகவே இன்றைக்கு மாறிப்போன சீமானையும் அந்த பக்கம் நிப்பாட்டிடுங்க என்று நாம் பேசுவதற்கு காரணம், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும். ஆங்காங்கே தனிப்பட்ட கிரைம்ஸ் அது வந்து தடுக்கப்பட வேண்டும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்னைக்கு utter pradesh, நீங்க ரோட்ல போற ஒருத்தன் இன்னொருத்தனை போய் வண்டியில அடிச்சிட்டான்னு இங்க ஒரு உதாரணத்துக்கு வண்டியில அடிச்சிட்டான், இடிச்சான் ஏன்டா அடிச்சேன்னு கேட்கறான். இவன் டேய் நீ தான்டா ஒழுங்கா போடல, இண்டிகேட்டர் போடலங்கிறான். டேய் நான் இண்டிகேட்டர் போட்டு தான்டா வந்தேங்கிறான் ஒருத்தன். இப்படி சண்டை வருதுங்க, ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சிட்டான். இதே சட்டம் ஒழுங்குன்னு பேசுறான் இங்க இருக்கிற பாஜக காரன் எல்லாரும். ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில சண்டை போட்டு ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டானாலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று பேசக்கூடிய எந்த பாஜக காரணம்? உத்தரப்பிரதேசத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்படும், இணையதளம் முடக்கப்படும், வாயை திறக்க மாட்டான். நீங்க வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நீங்கள் நினைத்து அமைதியாக கடந்தால், கிறிஸ்தவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நினைத்து நாளை நீங்கள் அமைதியாக கடந்தால், அதன் பிறகு அந்த துப்பாக்கிகள் சூத்திரர்கள் என்று சொல்லி நம்மை நோக்கி திரும்பும். நீங்க அவ்வளவுதான், எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. எனவே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து நிற்கக்கூடிய மணிப்பூர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் அந்த பாஜக முதலமைச்சர்கள் ராஜினாமா செய்வார்களா அல்லது அந்த ஆட்சியைத்தான் பாஜக கலைக்குமா என்ற கேள்வியையும், இங்கே தமிழ்நாட்டில் இருமினால் தும்மினாலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று சொல்லக்கூடிய ஆளுநர் RN Ravi உள்ளிட்டவர்கள் இது போன்ற விவகாரத்தில் எதையும் பேசாமல் கடப்பதும், பெருவாரியான ஹிந்துக்களை ஹிந்து என்று ஒரு மதமே இல்லை என்று சொன்ன ரங்கராஜன் நரசிம்மன் போன்றவர்களை பாஜக RSS கண்டிப்பா என்ற கேள்வியையும் இந்த வீடியோவின் மூலம் முன்வைத்து, வட இந்தியா பற்றி எரிகிறது, தென்னிந்தியா அமைதி பூங்காவாக இருக்கிறது. இந்த தென்னிந்தியா தொடர்ந்து அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பாஜகவை தனிமைப்படுத்துவோம், பாஜகவை இந்த மண்ணில் அனுமதிக்க மறுப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க அந்த வீடியோவையும் பாருங்க. விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.